Hi all, welcome back to our channel. So இன்றைக்கி வந்துட்டு என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, Bail வந்து கிடைச்சதா கிடைக்கலையாங்கிறது தான். இப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து ஹியரிங் நடந்து முடிஞ்சிச்சு. இந்த டைம் வந்து நமக்கு சாதகமாக Bail வந்து நடந்துச்சா இல்லையான்னு தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து கண்டிப்பாக இந்த தடவையும் நான் வந்து நம்மளுக்கு Bail கிடைக்கல. Bail hearing வந்து தள்ளி வச்சுருக்காங்க. அதாவது ஏழாம் தேதிக்கு வந்து தள்ளி வச்சுருக்காங்க. இன்றைக்கான எதிர்பார்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஆனால் நம்ம எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்கலை. இனி ஏழாம் தேதி வந்து நம்ம பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ வர செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து ஹியரிங் வந்து நடக்க போகுது. ஆனால் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க இந்த தடவை வந்து கண்டிப்பாக Bail கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஏன் வந்து தள்ளி தள்ளி போகுதுங்கிற காரணமும் நம்மளுக்கு தெரியல. எல்லாமே கரெக்டாக இருக்குங்கும்போது ஏன் வந்து Bail வந்து தள்ளி போகணும், இதுதான் வந்து ஒரு கேள்வியாக இருக்குது. அடுத்த செவ்வாய்க்கிழமை அதாவது ஏழாம் தேதி வரைக்குமே நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கோயிலுக்கெல்லாம் போய் இவ்வளோ வேண்டுறோம், ஆனால் நல்லதே நடக்க மாட்டேங்குது. ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம், என்னைக்காவது ஒரு நாள் நம்மளோட நாளாக இருக்கும். அடுத்த ஏழாம் தேதி வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.